Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும் மட்டுமே நடக்கும். நம்மளோட சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். நம்ம சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சந்தோஷமாக எல்லாத்தையும் மறந்து ஜாலியாக கொண்டாடுங்க பொங்கலை. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு செயல் செய்யணும்னு நினைக்கிறோம். அந்த செயல் நடக்குமா நடக்காதா நமக்கு தெரியணும். எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்? நான் ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணுவேன். அதை தான் இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் சொல்ல போகிறோம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, கோயிலுக்கு போயிட்டு பூ போட்டு பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் ஒரு பேப்பரில் விபூதி, ஒரு பேப்பரில் குங்குமம் வச்சு மடித்து போட்டு பார்ப்பாங்க. ஒரு சிலர் வந்து சீட்டு எழுதி போட்டு க எடுத்து பார்ப்பாங்க. செய்யலாமா செய்யக்கூடாதா, நமக்கு அந்த செயல் வந்து ஜெயமாகுமா ஆகாதா அப்படின்னு பார்ப்பாங்க. நான் என்ன செய்வேன் அப்படின்னா, வீட்டிலையே விளக்கேற்றி வச்சு பார்ப்பேன். ஒரே ஒரு விளக்கு நீங்கள் செய்யலாம் வேணாம் அப்படிங்கிறத அருமையாக சொல்லிடும். அதை தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் சொல்ல போகிறோம். சரிங்களா? ஒரு விளக்கு ஏற்ற போகிறீங்க, அது நீங்கள் உங்கள் சாமி அறையிலே கூட ஏற்றி வச்சுருங்க. ஏற்றி வச்சிங்கன்னா அந்த விளக்கு மூணு நாள் அணையாமல் ஏற்றிட்டு வரணும். மூணு நாள் உங்களால் அணையாமல் ஏற்றிட்டு வர முடிஞ்சிச்சு அப்படின்னா அந்த செயல் வந்து ஜெயமாகும். இல்லை நடுவில் டிஸ்டர்பன்ஸ் வருது, அணைஞ்சிடுது அப்படின்னா அந்த செயல் இப்போதைக்கு நீங்கள் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத அந்த விளக்கு சொல்லுது. ஸோ நீங்கள் முதல்ல என்ன செய்யணும்னா, விளக்கை ஏற்றி வச்சுட்டு அந்த விளக்குக்கிட்ட உங்களுடைய கோரிக்கையை வச்சிடணும். நான் இந்த ஒரு செயல் செய்ய போகிறேன், இந்த செயல் நான் வந்து செய்யலாமா வேண்டாமா, எனக்கு வந்து அறிகுறி காட்டு அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கோரிக்கையாக வச்சுட்டு நீங்கள் விளக்கை ஏற்றி வச்சுருங்க. நீங்கள் விளக்கை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் படைக்கணும், நைவேத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. மூணு நாளைக்கு அதை அணையாமல் நீங்கள் பார்த்துக்கணும். விளக்கை மாற்றக்கூடாது. நீங்கள் எண்ணெயை மட்டும் அதில் மேலே மேலே ஊற்றிக்கிட்டே வாங்க. திருநூலை மாற்றிக்கிட்டே இருங்க. ஏன்னா ஒரே திருநூல் எரிய முடியாது இல்லைங்களா? அந்த திருநூலையே கூட கொஞ்சோண்டு நகர்த்தி வச்சுட்டு இன்னொரு திருநூல் போட்டு அதுலேயே ஏற்றிட்டு இந்த பழசை வந்து நீங்கள் எடுத்து போட்டுடலாம். திருநூலை மாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அணைச்சிடாதீங்க. அணைச்சிங்கனாலும் திரும்ப நீங்கள் ஏற்றுற மாதிரி இருக்கும். மூணு நாள் தொடர்ச்சியாக ஏற்றிட்டீங்க அப்படின்னா அந்த காரியம் கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். இப்போ ஒரு பொண்ணு பார்க்க போகிறீங்க, இல்லை ஒரு பையன் பார்க்க போகிறீங்க, இல்லை ஒரு வீடு வாங்க போகிறீங்க, ஒரு இடம் வாங்க போகிறீங்க, அந்த செயலை இப்போ தான் ஆரம்பிக்கவே போகிறீங்க, இல்லை ஒரு கிரகப்பிரவேசம் இந்த நாளில் செய்யலாமான்னு யோசிக்கிறீங்க, யார்கிட்டையும் நம்மளால் கேட்க முடியல போய் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல் போகணுன்னு நினைக்கிறீங்க. இப்போ நம்ம போனோம்னா அந்த ஜ அந்த நமக்கு நேரம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியல. அப்போ நமக்கு விளக்கு அப்படிங்கிறது கடவுளாக, ஜோதி இல்லைங்களா, அது கடவுளாக இருந்து நமக்கு இப்போ செய் செய்யாத அப்படிங்கிறத அழகாக காட்டி கொடுக்கும். நடுவில் அணைஞ்சிருச்சுன்னா கவலைப்படாதீங்க, அப்போதைக்கு விட்டுருங்க. ஒரு ஒரு ரெண்டு வாரம் கழித்து திரும்ப நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய கிரக நிலைகள் மாறி இருக்கும். அப்போ உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்து பாசிட்டிவாக கிடைக்கும். சரிங்களா? நம்பிக்கையோடு மட்டும் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத அழகாக அந்த விளக்கு வந்து காமிச்சு கொடுத்துரும். நான் என்ன செய்வேன்னா, ஒரு மா வெ மா மாக்கல்லில் இருக்கக்கூடிய ஒரு விளக்கு வச்சுருப்பேன்.
அதில் நம்ம ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் வரைக்கும் அழகாக எரியும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வாங்கி வச்சு ஏற்றிக்கலாம். ஏன்னா ஒரு சிலர் நீங்கள் நைட்டில் ஏஞ்சி ஏஞ்சி பார்க்குற மாதிரி இருக்கும் இல்லைங்களா, சின்னதாக வச்சிட்டிங்க அப்படின்னா. இல்லை ஒரு அகண்ட விளக்கு மாதிரி இருக்கும் மண்ணில், அந்த மாதிரி கூட நீங்கள் ஏற்றி வச்சுக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியமோ நீங்கள் அந்த மாதிரி மூணு நாள் தொடர்ச்சியாக எரிய விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த செயலை செய்யலாம். இதுதாங்க நான் ஃபாலோ பண்ணக்கூடிய மெத்தட், எளிமையான மெத்தட். எல்லாருமே செஞ்சு பார்க்கலாம். செய்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.